யாழில் போலீஸ் துப்பாக்கிச் சூடு, இளைஞன் படுகாயம். நாட்டில் பல நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் உயர்வு. அனுராதபுரத்தில் ரஜரட்ட ரெஜின ரயில் என்ஜினில் தீ விபத்து. வீட்டை உடைத்து பல லட்சம் கொள்ளையிட்ட கும்பல், நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. யாழ்ப்பாணம் தென்மராட்சி கச்சாய் துறைமுக பகுதியில் நேற்று இரவு 7:30 மணியளவில் இடம்பெற்ற போலீஸ் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். தென்மராட்சி கெட்போலி பகுதியில் சட்டவிரோதமாக அகழப்பட்ட மணலை ஏற்றி வந்த உளவு இயந்திரத்தை கச்சா துறைமுக பகுதியில் போலீசார் இடைமறித்தனர். இதன்போது போலீசாரின் கட்டளையை மீறி உளவு இயந்திரம் பயணித்ததாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து போலீசார் உளவு இயந்திரத்தின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தில் உளவு இயந்திரத்தின் சாரதி படுகாயமடைந்துள்ளார். காயமடைந்த சாரதி சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். காயமடைந்தவர் பலாலி தெற்கு கொடிகாமத்தைச் சேர்ந்த 20 வயதான மாணிக்க வாசகர் மதுசன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கொடிகாமம் போலீசார் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போது நிலவும் அதிக மழையின் காரணமாக நாட்டின் பல நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் மேலும் உயர்ந்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. காலி, மாத்தறை, களுத்துறை, கொழும்பு, கண்டி, நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களில் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் களனி, அத்தனகலு, கிங் மற்றும் பென்தர ஆறுகளை அண்மித்த பகுதிகளிலும் 50 மில்லிமீட்டர் வரை மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இந்த மழை வீழ்ச்சியினால் களுகங்கையை அண்மித்த பகுதிகளே அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் நீர்மட்டம் வெகுவாக உயர்ந்துள்ளதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி களுகங்கையின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளதன் காரணமாக இரத்தினபுரி, மெல்லகந்த, எல்லாக்காவ பிரதேசங்களில் நீர்மட்டம் உயர்ந்துள்ளமை அவதானிக்கப்பட்டுள்ள போதிலும் தற்போது மழை வீழ்ச்சிக்கு அமைய அது வெள்ளப்பெருக்கு நிலைமைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படவில்லை என்றும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் எதிர்காலத்தில் குறிப்பிடத்தக்களவு மழை வீழ்ச்சி பதிவானால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதால் களுகங்கையை அண்மித்த குடியிருப்பாளர்கள் இது குறித்து அவதானத்துடன் இருக்குமாறு அந்த திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை களனிகங்கை மற்றும் அத்தனக்கலு ஓயாவை அண்மித்த மக்களும் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என எதிர்காலத்தில் பெய்யும் மழை வீழ்ச்சிக்கு அமைய அந்த பிரதேசங்களை அண்மித்த பகுதிகளில் வெள்ள நிலைமை ஏற்படுமா என்பது குறித்து மக்களுக்கு அறிவிக்கப்படும் என்றும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனுராதபுரத்தில் இருந்து பெலியத்தை நோக்கி பயணித்த ரஜரட்ட ரெஜின ரயிலின் என்ஜினில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. ரயில்வே திணைக்களம் தெரிவிக்கையில் தீ விபத்து ரயிலின் என்ஜினில் ஏற்பட்டுள்ளது என்றும் தீ விபத்துக்கான காரணம் இதுவரை அறிவிக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை 5 மணிக்கு அனுராதபுரத்திலிருந்து புறப்படவிருந்த ரஜரட்ட ரெஜின ரயிலிலேயே இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது.
நானுஓயா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சமர்செட் பகுதியில் 8,10,000 ரூபாய் பெறுமதி வாய்ந்த தங்க நகையும் பணத்தினை திருடிய நபரை நவம்பர் மாதம் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நுவரெலியா மாவட்ட நீதிமன்ற நீதவான் நேற்று உத்தரவிட்டார். வீட்டில் உள்ளவர்கள் கடந்த 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வெளியில் சென்றிருந்த நிலையில் வீடுடைத்து இந்த திருட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் நானுஓயா குற்றத்தடுப்பு பிரிவில் 23ஆம் தேதி முறைப்பாடு வழங்கப்பட்டது. அது தொடர்பில் நானுஓயா தலைமையக போலீஸ் பொறுப்பதிகாரி முதன்மை போலீஸ் பரிசோதகர் தலைமையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. பின்னர் நுவரெலியா தடயவியல் போலீசாரின் உதவியுடன் நானுஓயா சமர்செட் தோட்டத்தை சேர்ந்த 29 வயதுடைய ஒருவர் கைது செய்யப்பட்டு மேற்கொண்ட விசாரணையின் பின்னர் அவரிடமிருந்த நகைகள், பணம் மற்றும் தன்னியக்க பண பரிமாற்ற அட்டை என்பன கைப்பற்றப்பட்டன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் திருடப்பட்ட தன்னியக்க பண பரிமாற்ற அட்டையை கொண்டு 50,000 ரூபாவை எடுத்து பொருட்கள் கொள்வனவு செய்துள்ளமை விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. சந்தேக நபரை கைது செய்து நானுஓயா போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து மேற்கொண்ட மேலதிக விசாரணையின் பின்னர் நுவரெலியா மாவட்ட நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் ஆயர்படுத்திய போது விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. போர்க்காலத்தில் புலிகள் கூட அலுவலகங்களுக்குள் புகுந்து தமது எதிரிகளை கொலை செய்யவில்லை. போர்க்காலத்தை விடவும் தற்போது பயங்கரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்சி பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், வெலிகம துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது படு பயங்கரமாகும். தமக்கு பாதுகாப்பு வேண்டுமென்று துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த தவிசாளர் லசந்த விக்ரமசேகர கோரிக்கை விடுத்திருந்த போதிலும் அது வழங்கப்படாத சூழ்நிலையிலேயே அவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். நாட்டில் 30 வருட காலம் போர் நிலவியது. இந்த காலப்பகுதியில் புலிகள் கூட இவ்வாறு அச்சமின்றி அலுவலகங்களுக்குள் புகுந்து தமது எதிரிகளை கொல்லவில்லை. ஆனால் JVP ஆட்சியின் கீழ் எவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டுள்ளது. இது ஜனநாயகத்துக்கு பாரிய அச்சுறுத்தலாகும். நாட்டை அராஜக நிலைக்கு கொண்டு செல்வதற்காக பாதாள குழு என்ற போர்வையில் தமக்கு தேவையானவற்றை நிறைவேற்றிக் கொள்வதற்கு முயற்சி எடுக்கப்படுகின்றதா என்ற சந்தேகம் நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது. மக்கள் நாய் பூனைகள் போல சுட்டுக் கொல்லப்படுவதை அனுமதிக்க முடியாது. பாதாள குழுக்களை ஒடுக்குகின்றோம் என்ற போர்வையில் அக்குழுக்கள் பலப்படுத்தப்படுகின்றனவா என்ற சந்தேகம் மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது என தெரிவித்தார். மினுவாங்கொடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அம்பககவத்தை பிரதேசத்தில் T56 தோட்டாக்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று மாலை கம்பஹா பிரிவின் குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த சுற்றுவளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது 8 T56 தோட்டாக்களும் 15 பயிற்சி தோட்டாக்களும் மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 53 வயதுடைய அம்பககவத்தை மினுவாங்கொடை பிரதேசத்தை சேர்ந்தவர் ஆவார். மேலதிக விசாரணைகளுக்காக மினுவாங்கொடை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். மினுவாங்கொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவின் முக்கிய நகரங்களின் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் 10 வெவ்வேறு விமான நிலையங்களில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வரை பயண தாமதங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மூன்றாவது வாரமாக தொடரும் அமெரிக்க அரசாங்கத்தின் முடக்கம்தான் இதற்கு காரணம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை மத்திய விமான போக்குவரத்து நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அரசாங்க முடக்கம் தொடர்வதால் சுமார் 13,000 விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அதிகாரிகளும் மற்றும் கிட்டத்தட்ட 50,000 போக்குவரத்து பாதுகாப்பு அதிகாரிகளும் சம்பளமின்றி வேலை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்த வாரம் அந்த அதிகாரிகளுக்கு முழு சம்பளம் கிடைக்காது எனவும் குறிப்பிடப்படுகின்றது. வார இறுதியில் இன்னும் அதிகமானோர் வேலைக்கு வராமல் போகலாம் என்றும் அஞ்சப்படுகின்றது. விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டில் ஏற்பட்டிருக்கும் பிரச்சினைகளுக்கு குடியரசுக் கட்சியும் மற்றும் ஜனநாயக கட்சியும் ஒன்றையொன்று விமர்சித்து வருகின்றன. இந்த நிலையில் தொழிற்சங்கங்களும் விமான நிறுவனங்களும் பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காணும்படி கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.